திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் திருச்செந்தூரிலே வேளாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும் திருச்செந்தூரிலே வேளாடும் உன் திருப்புகள் பாடியே கடலாடும் திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தனி மலை மீது எதிரொலிக்கும் பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம் பழநியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம் பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம் பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம் பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞானப்பழம் பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞானப்பழம் திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா இருத்தனி மலை மீது எதிரொலிக்கும் சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு உன் சிங்கார மயிலாட தோட்டமுண்டு சிறப்புடனே கந்த கோட்டமுண்டு உன் சிங்கார மயிலாட தோட்டமுண்டு உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் திருச்செந்தூரிலே வேளாடும் முன் திருப்புகள் பாடியே கடலாடும் திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தாள்